ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Poojaloops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு அன்றைக்கி நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்றதையும், அது இல்லாமல் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியெல்லாம் பூஜைலாம் பண்ணோம் அப்படின்றத டீட்டெயிலில் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமையே, சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு இருந்துச்சுங்க. அதனால் வெள்ளிக்கிழமையே நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டோம், பெங்களூர்லேருந்து எங்கள் ஊருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே ஃபுல்லாக க்ளீனிங்லேயே போயிடுச்சுங்க. அப்புறம் அடுத்த நாளைக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு காலையில் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் எழுந்து வெளியே வந்து சாணமெல்லாம் இறச்சி நல்லா அழகாக கோலமெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் நிலவாசல், அப்புறம் நிலப்படி, அப்புறம் பூஜை ரூம், இதில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவில் வந்து கோலம் போட்டிருந்தா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க அன்றைக்கி பார்க்கவே. அதுக்கப்புறம் சிம்பிளாக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் தேங்காய் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. வீட்டில் இப்படி தாங்க சிம்பிளாக கும்பிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 9 மணிக்கு மேலே நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். எங்கள் மாமனார் மாமியார் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் அந்த கோயிலுக்கு எங்கள் ஊர் பக்கத்தில் சென்னம்மா கோயிலுன்னு இருக்குங்க, ஆத்தோரமாக இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோழி அறுத்து சாமி கும்பிடுவாங்க. வருஷம் வருஷம் இதை தாங்க செஞ்சிட்ருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சு அங்கேயே சாப்பிடுவோம். அந்த மாதிரி தாங்க அங்கே செய்வோம். அதனால் நாங்கள் வந்து கோயில் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து தருமபுரி மாவட்டங்க. அங்கே அரூர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தமலை அப்படின்ற ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே தான் இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அந்த கோயில் வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். படியேறி தான் போகணும். நான் இந்த மாதிரி கல் எதுக்கு அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நிறைய பேர் கல் அடுக்குவாங்கங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் கல் வந்து அங்கே அடுக்கி வச்சுருந்தாங்க. எல்லாரோடைய வேண்டுதலும் நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஏறி போனால் ரொம்ப கூட்டங்க, உள்ளே போகவே முடியல. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா வெளியவே வர முடியல, அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி மலை தாங்க இருக்கும். இது நடுமதியில், காட்டுக்கு நடுமதியில் இருக்கக்கூடிய கோயிலுங்க. இது வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து எந்த மாதிரியான எவ்வளோ தண்ணி எங்கேயுமே இல்லைன்னா கூட இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் ஒன்று சின்னதாக இருக்கும். நான் பக்கம் போய் வீடியோ எதுவும் எடுக்க முடியலைங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக பைப்பில் வந்து தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். அது எங்கேருந்து வருதுன்னே இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் தண்ணி மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணியில் வந்து குளித்தோம்னா அது சின்னதாக தாங்க சொட்டிகிட்டே இருக்கிற மாதிரி, ஒரு பைப்பில் தண்ணி நம்ம வரும் பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்துகிட்டே இருக்கும். அந்த தண்ணி வந்து நம்ம குளிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற எந்த நோயாக இருந்தாலும் போயிடும்னு சொல்லுவாங்கங்க. ஆனால் நாங்கள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பக்கம் கூட போக முடியல, அவ்வளோ கூட்டம். அந்த தண்ணி மட்டும் மேலே தெளிச்சிட்டு வந்தோம். அது இல்லாமல் இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா குழந்த வரம் வேணும்னு சொல்லிட்டு அங்கே அந்த குழந்தைக்காக தொட்டிலுமே கட்டியிருப்பாங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கீழே இறங்கி நாங்களும் திருப்பி அடுத்தது இன்னொரு கோயிலுக்கு வந்து போயிட்டோம். ஒரு இதெல்லாம் 11:30க்கெல்லாம் சாமியை பார்த்துட்டு கீழே வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே ஊரில் அரூர் வட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டை அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சென்னம்மா கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு கோயில் இருக்குங்க. ஆத்தோரமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நாங்கள் ரொம்ப தூரமாக வந்து சாமி கும்பிட்டதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கோயில் பக்கமே பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நகரக்கூட முடியாத அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். அவங்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வேண்டுதல் வச்சுருப்பாங்க இல்லைங்க, அந்த மாதிரி அந்த ஆற்றுல இருக்கிற கல்லை வந்து ஏதாச்சும் ஒரு கல்லை வந்து எடுத்து வச்சு அவங்க சாமி கும்பிடுவாங்கங்க. நாங்களும் அப்படி தான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எப்படின்னா நாங்கள் வருஷம் வருஷம் போவோங்க. எங்கள் மாமனார் மாமியாரெல்லாம் அவங்க இருந்த காலத்துலேருந்து போயிட்டுருக்காங்கங்க. அதனால நாங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எப்பயுமே ஆற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கோழியெல்லாம் அறுத்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஆனால் அன்றைக்கி வெயில் ரொம்ப ரொம்ப இருந்ததுனால பாப்பாங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களால நிற்கக்கூட முடியல. அதனால கொஞ்சம் தூரமாக வந்து அங்கே வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் செஞ்சு அங்கேயே வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஒரு 7 மணிக்கு மேலே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஆடி 18னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க குலதெய்வம் வந்து செய்வாங்கங்க. பெரியாண்டச்சி அப்படின்ற அந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை வந்ததுனால அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாருக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டோங்க. அன்னைக்கு குழிவாசலுக்கு போயிட்டு அங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து நீட்டாக மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு அது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா படைசல் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இப்படி தாங்க போச்சு. அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டோங்க. அம்மா வீடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து அங்கே ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குங்க. அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீக்கங்காய் வந்து போட்டிருந்தாங்கங்க. அதை பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அதனால அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் திங்கக்கிழமெல்லாம் அங்கே தாங்க இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஜாலியாக அம்மா வீட்டிலலாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு தாங்க ஊருக்கெல்லாம் கிளம்பினோம். இந்த 4 நாளுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. ஊரில் எப்படி போச்சுன்னு எவ்வளோ சீக்கிரமாக டைம் போகுதுன்னே தெரியலைங்க. அவ்வளோ சீக்கிரமாக போச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.